சிம்மக்குரல் கலைக்குழுவின் ஒயிலாட்டம் மற்றும் வள்ளி கும்மியாட்டம் அரங்கேற்ற விழா கண்கவரும் வண்ண ஆடைகளுடன் சிறுமியர் பெண்கள் நடனம். கோவையில் நடைபெற்ற சிம்மக்குரல் கலைக்குழுவின் ஒயிலாட்டம் அரங்கேற்றத்தில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை என நூற்றுக்கணக்கானோர் வண்ண ஆடைகளுடன் பம்பை இசைக்கு ஏற்ப உற்சாக நடனமாடி அசத்தினர். கோவையை சேர்ந்த சிம்மக்குரல் கலைக்குழு சார்பில் தமிழர்களின் பாரம்பரிய கலைகளான ஒயிலாட்டம், வள்ளி கும்மியாட்டம், காவடி ஆட்டம் ஆகிய கலைகள் இலவசமாக கற்றுக் கொடுக்கப்பட்டு வருகிறது. கிராமப்புறங்களில் மட்டுமே இந்த கலைகளை பலர் கற்று வந்த நிலையில் தற்போது இளம் தலைமுறையினர் உட்பட அனைத்து தரப்பினரும் இதுபோன்ற தமிழக பாரம்பரிய கலைகளை ஆர்வமுடன் கற்று வருகின்றனர்.
எந்த ஊர்ல வள்ளி கும்மி இல்லையோ ஒயிலாட்ட கும்மி இல்லையோ அந்த ஊர்ல சிறப்பு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒவ்வொரு ஊர்லயும் நிறைய மக்கள் எல்லாம் அங்க இருந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள்.
சிம்மக்குரல் வணக்கம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா வெள்ளாங்குறிச்சி வந்து நூத்தி எண்பது பேர் அலங் அரங்கேற்றம் பண்றாங்க. இங்க யார் யார் அரங்கேற்றம் பண்றாங்கன்னா வெள்ளாங்குறிச்சிக்காரங்க, ராமகிருஷ்ணாபுரம், அதுக்கப்புறம் கள்ளிப்பாளையம், மூணு ஊருமே வந்துட்டு இங்க அரங்கேற்றம் பண்றாங்க.
அவர்களுக்கு நல்ல ஊக்கமும் உள்ளூரில் இருக்கக்கூடிய பெருமக்கள் நல்கி கொண்டிருக்கின்றார்கள்.
ஒயிலாட்டம் மற்றும் வள்ளிக்கும்மி எல்லாரும் அரங்கேற்றம் பண்றாங்க. இங்க ஆறு வயசுல இருந்து அறுபது வரைக்குமே எல்லாருமே கத்துக்கிறாங்க.
நம்முடைய சிம்மக்குரல் அமைப்பு அதற்கேற்ற வகையிலே இங்கே குழந்தைகள் முதல் பெரியவர் வரை இந்த ஆட்டத்தை நாம் இந்த வள்ளிக்கும்மியும் சரி ஒயிலாட்டம் சரி எல்லோருக்கும் நாம் போகும்போது இதுதான் சொல்றோம்.
குழந்தைங்கள இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ஸ்டடீஸ் ஒர்க் எல்லாமே போறவங்களும் இங்க வந்து டான்ஸ் வந்து பழகிக்கிறாங்க. இங்கிருந்து இங்க பாத்தீங்கன்னா ஆறு வயசுல இருந்து இருக்கிறாங்க.
ஒரு காலத்துல கிராமப்புறங்கள்ல யார் எப்ப வந்தாலும் யாரு.
ஆறு வயசுல இருந்து அறுபது வயசுக்குள்ள.